எல்லாருக்கும் ஊற்றி எடுத்துகிட்டு போவோமா? இல்லை அவரும் அத்தை எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம மூணு பேர் தானே முடிச்சிருக்கோம். அம்மாவுக்கும் மகாவுக்கும் எனக்கு மூணு பேத்துக்கு மட்டும் ஊற்றிட்டு மற்றவங்களுக்குலாம் அப்புறம் எந்ததுக்கு அப்புறம் ஊற்றி கொடுத்துக்கலாம். இவ்வளோதான் பாத்திரம். இதை மட்டும் கழுவி கவுத்து வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறமேட்டுக்கெல்லாம் வெயில் வந்துடுது, வெளியவே வர முடியலை. அப்போல்லாம் வேலை கடந்து செய்யாமல் இப்போயே கவுத்து வச்சிட்டோம்னா ஒரே வேலையாக முடிஞ்சிடும்.
என்னம்மா ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
ஆ இல்லைங்கண்ணா.
ம், கொடுங்க.
எப்பயும் அண்ணனை தான் வருவாங்க, இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க.
அவங்க சொந்தக்காரவங்க ஊருக்கு போயிருக்காருமா. அவர் வரத்துக்கு எப்படியும் நாளைக்கு ஆயிடும். அதனாலதான் நான் வந்திருக்கேன்.
ஆ சரிங்க.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
ம் சரிங்க. சரி, வாசலை கூட்டி விடுவோம்.
என்ன மகா வாச கூட்டுறியா?
ஆ ஆமாங்கக்கா. நீங்கள் என்ன பால் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்மா, டெய்லியும் இந்த வர காப்பி வச்சு குடிச்சு குடிச்சு நாக்கே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அதான் போய் பால் வாங்கிட்டு வந்து பால் காப்பி வைப்போன்னு வாங்கிட்டு வந்தேன்.
சரிங்கக்கா.
அப்புறம் நேற்று ராத்திரி என்ன பாத்திரத்தை போட்டு உருட்டிக்கிட்டு இருந்த மாதிரி சத்தமாக இருந்துச்சு. உங்கள் வீட்லேயும் லைட் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
அது அது வந்துங்கக்கா, வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
வீடு சுத்தம் பண்ணீங்களா? அதுக்கு என்னத்த பாத்திரத்தை போட்டு உருட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. வெளியே வண்டி நின்றுட்டு பாத்திரத்தெல்லாம் உள்ள எடுத்துட்டு போன மாதிரி இருந்தது.
அதுதான் எல்லாம் ஜன்னல் வெளியிலேருந்து பார்த்தாச்சு. அப்புறம் என்னத்த சும்மா தெரியாத மாதிரி கேட்குதுன்னு தெரில இந்த அக்கா.
என்ன மகா, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லைங்க.
அப்புறம் உங்க நாத்தனாரு அவங்க குடும்பம் எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க போல இருக்கு. ஏன் வீடு எதுவும் காலி பண்ணிட்டாங்களா?
ஏன் வீடு எதுவும் காலி பண்ணா நீங்கள் எதுவும் வீடு எதுவும் வாங்கி பார்த்து தரீங்களா?
என்ன மகா இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுவாங்க உங்ககிட்ட? ஆ
என்ன ஒரு மாதிரி பேசுற? ஓ, மரியாதையே இல்லாம.
உங்களுக்கு தான் தெரியுது அவங்க வீடு காலி பண்ணி வந்துட்டாங்கன்னு. அப்புறம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஏன் தெரியாத மாதிரி கேட்குறீங்க? அதான் தெரியுதுல்ல.
இல்ல, உண்மையான கேட்க தான்.
உண்மையா இருந்தா என்ன பண்ண போறீங்க? பொய்யா இருந்தா என்ன பண்ண போறீங்க? புரணி தானே பேச போறீங்க? ஆ?
ம்.
என்ன மகா சத்தம் மாதிரி கேக்குது? ஏதோ சண்டையா? மகாலா யாட்டி சண்டைக்கு போக மாட்டாளே, என்ன ஏதுன்னு வர தெரியலையே, போய் பார்ப்போம். என்ன மகா, என்ன சத்தம்? ஒரு சத்தமும் இல்லத்த. என்ன வள்ளி, நீ இங்க நின்னுட்டு இருக்க?
ம், உன் மருமவ கிட்ட சொல்லி வை, ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா, நல்லதுக்கு இல்ல. என்ன என்ன ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? அவளுக்கு யாரும் இல்லை நினைச்சிட்டு இருக்கீங்களா? நாங்க இருக்கிறோம்.
ஐயோ, ரெண்டு பேரும் முதல்ல கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. என்ன வள்ளியாச்சு?
ராத்திரி என்ன உங்க வீட்டுல சத்தமா கிடந்துச்சு, பாத்திரத்துல உருட்டுற மாதிரி சத்தம் கேட்டுச்சே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்னமோ உங்க மருமவ அந்த பேசு பேசுறா.
ஏன் நேத்து அண்ணி வீட்ல இருந்து பாத்திரத்தை நம்ம வீட்டுல இறக்குனது எல்லாரும் தான் ஜன்னல் வழியே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பாத்துக்கிட்டு ஏன் இங்க வந்திருக்காங்க, வீடு காலி பண்ணிட்டாங்களா, பொருளை ஏன் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு அது இதுன்னு கேட்டாங்க. அதுக்கு தான் எங்க வீட்டு விஷயத்துல மூக்க நுழைக்காதீங்கன்னு. அதுக்கு அந்த அக்கா அந்த பேச்சு பேசுறாங்க. என்ன வள்ளி?
ஐயோ சாமி, உங்க வீட்டு பஞ்சாயத்து எதுக்கு எனக்கு?
தேவையில்லாம நானே வாயை கொடுத்து வாங்கி கட்டின மாதிரி ஆயிப்போச்சு. நீங்களாச்சு உங்க குடும்பமாச்சு.
மகா, என்ன பழக்கம் இதெல்லாம்? அவங்க அப்படி பேசுறாங்கனாலும் நம்ம அதை கேட்டுட்டு கேட்காத மாதிரி இருந்துக்கணும். இப்படி அவங்களுக்கு கூட கூட பேசுறது தப்புமா. ஒரு வாய் இல்லைனாலும் பல வாய். இதுங்கெல்லாம் சரியில்லாதவங்க. ஏதாவது ஒன்று சொல்லி கிடக்க சொல்லி ஏதோ பழிச்சு போச்சுன்னா என்ன பண்றது? இதுங்க வாய்ங்களுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு தான் நான் எதுவுமே பேசாம அமைதியா போறது.
ஏமா, நான் நம்ம வீட்டில் தானே வந்திருக்கேன், என்னமோ அவங்க வீட்லயே இருக்கேன். அதுக்கு போய் அவன் எல்லாரும் இப்படி பேசுறாங்க.
இவங்களுக்கெல்லாம் என்ன பேசவா தெரியாது? எப்போ யார் வீட்டில் என்ன நடக்கும்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் நடக்கிறது அவங்களுக்கு வாய்க்கு அவளா போச்சு, அதனால அரைக்கிறாங்க. விடுங்க, நடக்கிறது நடக்கட்டும். நம்ம ஒற்றுமையாக இருக்கணும், அவ்வளோதான். இப்படி வெளியே நின்று பேசுறதுனால வைக்கிறதுனால எதுவும் மாற போகிறதில்ல. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2 மாதம் 3 மாதம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவன் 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 வீட்டு வேலையை தான் பார்ப்பான். நம்மளே பார்த்துக்கிட்டு இருக்க போகிறான்? பேசுறவன் பேசிட்டு போட்டும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. உள்ள வாங்க. இதுக்கு தான் உன்னை நான் வெளியவே விடுறதில்ல. வாங்க உள்ள. அண்ணி, நான் எதுவும் தப்பா எதுவும் பேசிட்டேனா?
இல்லை மகா, நீ பேசுனது சரிதான். இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பேசும்போதே நங்கு நங்குன்னு நாலு போடு போட்டோம்னா தான் அடங்குவாங்க. இல்லைன்னு வச்சுக்க, இப்படி தான் வீட்டுக்குள்ளே பூந்து எதையாவது ஒன்று பண்ணி விடுவாங்க. நீ வா, நம்ம உள்ளே போவோம்.
ஏய், இடிச்சுக்கிட்டு உட்காராம நவுந்து உட்காருடா. இப்பதான் சாஞ்சுக்கிட்டு வா. அம்மா, நீ மெத்த மாதிரி இருக்கம்மா. அத்தம்மா.
அரே, கையில சுத்தியல் தான் வச்சுக்க, நங்குன்னு போட்டு விடுவேன். சாயாம விட.
ஏன் அமுதா, உண்மையை தானே சொன்னா?
என்ன உண்மையை சொன்னா?
இல்ல, என்னை நீ கட்டும்போது ஒற்றை குச்சி கணக்கா இருந்த, இங்க வந்து நல்லா தின்னு கொளுத்து நல்லா அரிசி மூட்டை கணக்கா ஊதி போயிட்டல, அத சொன்னா அவன்.
யாரு ஒழுங்கா வாங்கி பட்டிட்டு ஓடிடுவேன் சொல்லிவிட்டேன். அவன் தான் ஏதோ லீவுன்னு வீட்டுல உட்காந்து கிடக்குறான்னா நீ எதுக்கு இப்ப வீட்டுல இருக்கிற?
என்ன அமுதா இப்படி பேசுற? வெளிய பாத்தியா எம்புட்டு வெயில் அடிக்குதுன்னு? அதுல போனா மாமன் கருத்துருவேல, மாமன் கருத்தா உனக்கு தானே கஷ்டம்.
யாரு சொல்ல மாட்டேன், நிஜமா போட்டு போடுவேன். வாய் மூடிட்டு கம்முன்னு இருந்துக்க. வீட்டுல இருந்தா ஒரு வேலை வெட்டியை பாக்குறதுல ஒன்றும் இல்லை. இப்படி வெளியே கட்டில தூக்கி போட்டுக்கிட்டு இப்பதான் ஒய்யாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ.
என்ன அமுதா கோவப்பட்டுக்கிட்டே இருக்க? நான் போய் கறி எதுவும் வாங்கிட்டு வரேன், நீ சமைச்சு கொடுக்குறியா? நல்ல காரமா சுருக்குன்னு.
எப்பா, எனக்கு லெக் பீஸ் வேணும்பா.
வாங்கிட்டு வரேன், சமைச்சு தரியா?
நான் வேலை வெட்டி இல்லாம சும்மா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? புளிய பறிச்சுட்டு வந்திருக்கேன், அதை உரிச்சு கொட்டை எடுக்கணும்ட்டு நான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்பதான் வந்துட்டு அதை சமைச்சு தெரியும் இதை சமைச்சு தெரியான்ட்டு இருக்கிற. நீ என்ன சம்பாரிச்சு கொட்டி வச்சிருக்கியா?
அதான் நேத்து எங்க அம்மா உனக்கு போன போட்டு 3000 ரூபாய் உனக்கு அக்கௌண்ட்டை போட்டு விட்டுருக்கேன்னு சொல்லிச்சுல, அதுல ஒரு 500 ரூபாயை கொடு, போய் வாங்கிட்டு வந்துடுறேன். நல்லா நறுக்கு முறுக்குன்னு சாப்பிடலாம்.
எதுக்கு 500 ரூபா?
இங்க இருந்து மாமன் போறேன், போயிட்டு அங்க வாங்கிட்டு அப்படியே சுத்திட்டு இந்த வெயில்ல வரணும்ல, அதுக்கு 200 ரூபா, கறி 300 ரூபா.
உத வாங்கிட்டு ஓடிடுவ சொல்லிவிட்டேன். உடம்பு பரபர இருக்கும் போல இருக்கு, வாயை மூட்டு படுத்துட்டு சொல்லிவிட்டேன். ஆளை பாரு, காசு வேணுமா அவளை, காசு என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி. பாவம் அந்த வயசான காலத்துல அந்த அம்மா அங்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு காசை போட்டு விடுது. இவன் வீட்டுல ஒய்யாரமா படுத்துக்கிட்டு அப்படியே வர ஆத்திரத்துக்கு.
என் தாய் நீலவேணிய சொல்லணும், காசை மருமகளுக்கு போட்டு விட்டு மகனுக்கு போடாம எந்த ஊர்லயாவது இது நடக்குமா?
எப்பா இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உத வாங்குறது கண் பாம்பப்பா.
நீ வேறடா, கம்முனு இருடா, எரிச்சலப்படுத்தாம. வீட்டுல இருக்கும்போது நல்லா வாய்க்கு ருசியா கூட சாப்பிட முடியல.
இந்த புளியில உப்பையும் மிளகாத்தூளி வச்சு தாரேன், நீ வேணா சாப்பிடுறியா? நேத்து இவன் புடுங்கிட்டு கிடந்தான், அந்த மாதிரி நீயும் புடுங்கிட்டு கிடக்குறியா?
அதை திங்கிறதுக்கு நான் பட்னியாவே கடந்துருவேன்.
அமுதா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வாங்கக்கா உட்காருங்க. புளி எடுத்துட்டு வந்தோம்ல, அதான் அந்த கொட்டையை நீக்கிட்டு இருக்கேன், உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க, ஏன் நிக்கிறீங்க?
இந்தாயோ கட்டில போட்டுக்கிட்டு நீ அப்படி படுத்துக்கிட்டு இருந்தா அவங்க எப்படி உட்காருவாங்க? எந்திரிச்சு உள்ள போ, அவங்க உட்காரட்டும். தம்பி இன்னைக்கு தான் லீவு போல இருக்கு, வீட்டில் இருக்காரு போல, உடம்பு வலிக்கும், அதனால படுத்துருக்கட்டும், நாங்க கிளம்புறோம்.
நல்லா சொல்லுங்க, அவ காதுல உரைக்கிற மாதிரி சொல்லுங்க.
அட ஏக்கா, அவன் வெட்டி ஆளு, எங்கேயா ஊரை சுத்திவிட்டு வருவான், அதுக்கு உடம்பு வலிக்குதா? யோ எந்திரியா, அவங்க உட்காரட்டும்.
ஊரார் முன்னாடி அசிங்கப்படுத்துறதே ஒரு குழப்பா வச்சிருக்க. சை அக்கா உட்காருங்க வாங்க.
இந்தா நீ எங்க போற?
உள்ள போய் படுக்க போறேன்.
வந்திருக்காங்களே, அவங்களுக்கு காப்பி எதுவும் வச்சு எடுத்துட்டு வா போ. ஐயோ எதுக்குமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அடிக்கிற வெயிலுக்கு காப்பியை குடிச்சா அவ்வளோதான்.
ஏம்மா ஜூஸ் போட்டா நல்லா இருக்குமா?
அப்படியா? சரி, அப்ப எலுமிச்சம்பழம் வீட்டில் கிடக்கான்னு பாரியா, ஜூஸ் எது போடுவோம். என்ன போய் பார் போ.
என்ன அமுதா போய் தம்பியை வேலை வாங்கிட்டு இருக்க, என்ன நினைப்பாரு?
என்னத்த நினைக்கிறாரு, சும்மா வெட்டியா தானே இருக்கிறது வீட்டுல.
எலுமிச்சம்பழம் இல்ல.
சரி அப்படின்னா கடைக்கு போய் ஒரு 2 எலுமிச்சம்பழம், சர்க்கரையும் கம்மியாக தான் இருக்கும், பத்தாது ஒரு அரை கிலோ சர்க்கரை, ஜில்லுன்னு குடிச்சா நல்லாயிருக்கும். அப்புறம் ஐஸ் கட்டி 2 இது கேட்டீங்கன்னா அவங்களே தருவாங்க, அதையும் வாங்கிட்டு வா போ.
ஐஸ் கட்டி காசுக்கா?
ஆமாக்கா, நம்ம வீட்டில் எங்கள் ஃப்ரிட்ஜ் இருக்குது, மற்றவங்க யார் வீட்லேயுமே இல்லை, இந்த கடையில் தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு கிளாஸு 3 ரூபாயோ 5 ரூபாயோ என்னமோ, வாங்கிட்டு வந்தால் போட்டு குடிக்கலாம், நல்லாயிருக்கும்.
அடியாத்தி, இத்துளூண்டுக்கு இவ்வளவா? நம்ம வீட்டில் போட்டு வச்சிருக்கோம், நம்ம வீட்டில் எடுத்துக்கலாம் ஐஸ் கட்டி. அப்ப
சரியா, அப்படின்னா அவங்க வீட்டில் அதை எடுத்துக்கலாம், நீ இதை ரெண்டை மட்டும் வாங்கிட்டு வா போ.
இப்ப சீக்கிரம் வாப்பா போவோம். எனக்கு அப்படியே ரெண்டு முறுக்கு வாங்கி கொடுத்துருப்பா.
திங்கிறதுக்குனே தான் வந்து பிறந்திருக்கான் ஐயா. இங்க யாரு போன்றியே, காசு கொடுத்தியா நீ?
உன் கையில காசு கொடுத்தா நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். கடனுக்கு அந்த நோட்டில் எழுதிக்க சொல்லு, நான் சாயந்தரம் போய் காசு கொடுத்துக்கிறேன்.
புருஷனை நம்ப மாட்டிக்கிற, அந்த அளவுக்கு ஆகி போச்சு.
ஆமா, உன்னை நம்பினா மட்டும் 10 ரூபாய் வீட்டுக்கா வருது, எங்க போகணும்னு எனக்கு தெரியும், போய் வாங்கிட்டு வா போ.
ஏம்மா அப்படின்னா எனக்கு ஏதாவது வாங்கிக்கவாமா?
சரி போய் வாங்கிட்டு வாங்க, வேறசா போங்க.
வாரேன்.
அங்க வரவும் உனக்கு தான் செலவு ஏமுதா.
இதுல என்னக்கா செலவு? 2 எலுமிச்சம்பழம் அரை கிலோ சர்க்கரை, இது போக மீதி வீட்டுக்கு தானே பயன்படுத்த போறேன், அப்புறம் என்னத்த செலவு? உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்?
அடி பாவி, கட்டின புருஷன் காலையில வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னு கேட்டதுக்கு காசு தர மாட்டேன்ட்ட. இப்ப ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு செலவு பண்ணாம வேற யாருக்கு செலவு பண்ண போறேன்ற, இதெல்லாம் கொடுமை.
நீ எல்லாம் இந்த மாதிரி பேசுற அமுதா, நான்லாம் இந்த மாதிரி மட்டும் பேசுனேன் அவ்வளோதான். இப்பயே நான் அவருக்கு மரியாதை கொடுக்கல வைக்கலன்றாரு. நீ பேசுற மாதிரி நாலு பேர் முன்னாடி பேசுனேன் அவ்வளோதான், என்னைய உண்டுலன்னு ஆக்கிருவாரு.
ஏக்கா, நீ அப்பயே விட்டுப்புட்ட, அதனால இப்படி இருக்கு. நானும் அப்பையும் சரி இப்பயும் சரி எப்பயும் ஒரே மாதிரி தான். குத்துனா குத்து தான். இங்கிட்டு திரும்பும் போது ஒரு குத்து, அங்கிட்டு திரும்பும் போது ஒரு குத்து. நங்கு நங்கு நங்குன்னு மிதிக்கணும், அவ்வளோதான்.
வேணாண்டி அம்மா. ஐயோ, அப்போ கப கப கபன்னு பசிக்குது. இன்னைக்கு நல்லா ஒரு புடி பிடிக்கணும். என்ன கொடுமை, இதெல்லாம் பேப்பர் படிக்குது. ஷோ கடவுளே. இப்பதான் சாப்பிடலான்னு நினைச்சேன். நான் சாப்பிட்றேன்னு சொன்னது அந்த கடவுளுக்கு கூட பொறுக்கல போல. ஃபோன் வந்துருச்சு. ஐயையோ, சம்மந்தியா? நேத்தே ஒழுங்கா சாப்பிட விடாம அங்கே கூப்பிட்டுச்சு. இன்னைக்கு எதுக்கு ஃபோன் பண்ணுதுன்னு தெரியலையே. சரி பேசுவோம். ஹலோ சம்மந்தி.
என்ன சம்மந்தி சாமந்தின்னு?
என்னங்க சம்மந்தி, என்னங்க ஆச்சு?
என்ன ஆகணும்? ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பெரும் ரோதனையா இருக்கு உங்களால.
என்ன சம்மந்தி சொல்றீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்பதான் ரொம்ப பசிக்குதுன்னு சாப்பாடை போட்டுட்டு வந்து உக்காந்தேன்.
நீங்களாம் நிம்மதியா சாப்பிடுங்க. நாங்க தான் நிம்மதி இல்லாம சாப்பிடாம பச்சை தண்ணி கூட பல்லுல படாம இருக்கோம்.
ஐயோ சம்மந்தி, ஏன் சம்மந்தி, என்னங்க ஆச்சு?
என்ன ஆகணும்? எல்லாம் எங்க தலையெழுத்து. முதல்ல இங்க வாங்க.
சம்மந்தி, இந்த சாப்பிட்டுட்டு 5 நிமிஷத்துல வாரேன் சம்மந்தி.
நாங்க இங்க பட்டினியா கிடக்குறோம்ன்றோம், நீங்க அப்பதான் சாப்பிட்டு பொறுமையா வரேன்றீங்களா? அப்ப உங்களுக்கு அந்த அளவுக்கு ஏத்தமாயிருச்சுல.
என்ன சம்மந்தி, இப்ப கிளம்பி வரணும் அவ்வளோதானங்க? உடனே வாரேன்.
சீக்கிரம் வந்து சேருங்க.
சாப்பிடலாம், ரொம்ப வயிறை பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிருச்சேன்னு சொல்லி சோத்தை போட்டுட்டு வந்து உக்காந்தா உடனே என் சம்மந்திக்கு மூக்கு வேர்த்து உடனே கிளம்பி வானுது. நேத்தே பெண்டு கலட கலட வேலை வாங்குனுச்சு, இன்னைக்கு என்ன பாடுபடுத்த போகுதுன்னு தெரியலையே. ஐயோ, சாப்பாடு பார்க்கும்போது ஆசையா இருக்கு, உடனே போலன்னா அதை நினைச்சா வேதனையா இருக்கு. ஐயோ, என் தலையெழுத்து ஏன் இப்படி ஆணுச்சு? இங்கே இவ்வளோ பெரிய அமிழ்கிமிழி நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த மாமியார் கிழவி பேப்பர் ஒன்று வச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன கொடுமை சரவணா இது. நேற்று அங்கே போனதுக்கே அந்த மனுஷன் அந்த பேச்சு பேசுனது, இன்னைக்கும் நான் அங்கே போறேன்னு தெரிஞ்சது என்னைய உண்டல்லன்னு ஆக்கிருவது. ஆனால் போகலைனாலும் என் சம்மந்திக்காரியே என்னை உண்டலன்னு ஆக்கிருவா. என்ன பண்றது? சொத்து சொத்து சொத்து, அந்த சொத்துக்காக மட்டும்தான் இம்புட்டு வேதனையும். சொத்து மட்டும் எல்லாம் என் புள்ளைக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவளை நசுக்கு நசுக்குன்னு நசுக்கி தூக்கி வீசிடுவேன்.
என்னடா அரவிந்து, பாய் கடையில இல்ல போல இருக்கே.
எப்ப உள்ள எதுவும் இருப்பாருப்பா, கூப்பிடு.
பாய் பாய் வாங்க ஆறுமுகம், என்ன இந்த பக்கம்? மளிகை கடைக்கு எதுக்கு பாய் வருவாங்க? ஜாமான் வாங்குறதுக்கு தான். தொழில எப்படி போகுது? ஏதோ உங்க தயவுல போகுது. சரிங்க பாய். அப்புறம் அரை கிலோ சக்கரை, அப்புறம் 2 எலுமிச்சம்பழம் கொடுங்க பாய். அது மட்டும் தானுங்களா, வேற எதுவும் வேணுங்களா?
பாய் பாய், எனக்கு இந்த அந்த பாக்கெட் அதுல 5 கொடுங்க. அது ஒண்ணு கொடுங்க.
இந்த சைடுல இருக்கு இதுவாப்பா?
ஆமா ஆமா, அதான் அதான் அதான்.
பாய் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் பாய், நீங்க இதை மட்டும் கொடுங்க. அதெல்லாம் வாங்கி கொடுத்தா கணக்குல எகிரிரும். என் பொண்டாட்டி வேற கையில 10 காசு கொடுக்கல பாய், இது கணக்குல தான் எழுதணும். யாரு உன் இதெல்லாம் என்கிட்ட வேகாதடி, கம்முன்னு இருந்துக்க சொல்லிவிட்டேன். பாய் கணக்குல எழுதிட்டு இதை கொடுங்க பாய். இந்த இதை எடுத்துறேன். அப்புறம் பாய் சொல்லுங்க ஆறுமுகம். பாய் அப்படியே ஒரு 200 ரூபாய் கைமாத்தா கொடுங்க, அதையும் அந்த கணக்குல எழுதிருங்க. சாயந்தரம் வீட்டுல வந்து என் பொண்டாட்டிட்டு வாங்கிக்கோங்க. அப்படிங்களா? சரிங்க.
எப்பா நீ மட்டும் இப்படி வாங்குற, என்ன மட்டும் வாங்க வேணான்ற?
டேய் நான் பெரியவன்டா.
அப்படியா? இரு, இப்பயே போய் அம்மா கிட்ட சொல்றேன், இரு.
ஆத்தி சொன்னாலும் சொல்லிடுவான். சரிடா சரிடா, உனக்கு பிடிச்சது அந்த அஞ்சையுமே வாங்கிக்க.
5 இல்ல 6.
வாங்கிக்க பாய். அந்த பாக்கெட்லயே 6 கொடுத்துருங்க பாய். சரிங்க
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
பாய். அப்புறம் அந்த 200 ரூபாய் எனக்கு கொடுத்ததா சொல்லிடாதீங்க, வேற ஏதாவது கணக்கு வழக்குன்னு சொல்லி எழுதிக்கங்க. சரிங்க. சரி வரேன் பாய். போயிட்டு வாங்க. ஏ குசுபாண்டி, இந்தா உன் ஆன் இருக்காத, இந்தா இத போய் உங்க அம்மாட்ட கொடு, சூசை போட்டு வைக்க சொல்லு. நான் தான் போயிட்டு வந்துடுறேன்.
நீ எடுத்துட்டு வாப்பா, நான் கையை எவ்வளவு வச்சிருக்கேன்ல.
டே எடுத்துட்டு போடா, இந்தாடா கீழே போடுற மாதிரி எடுத்துட்டு போ. ஏ அமுதா, எனக்கா காசு தர மாட்டேன்னு சொன்ன, எப்படி குடுக்க வச்சேன் பாரு.
சரி, இவ்வளோத்தையும் அம்மா பார்த்துச்சுன்னா இவ்வளோ காசு செலவானுச்சான்னு சொல்லும். அதனால இங்கேயே எங்கேயாவது உக்காந்து எல்லாத்தையும் முடிச்சு கட்டிவிட்டு அதுக்கப்புறம் இதை மட்டும் எடுத்துட்டு போவோம். அப்புறம் காசு வாங்கின விஷயத்தையும் போட்டு கொடுத்துருவோம். இல்லைன்னா அம்மா நம்மள உண்டு இல்லைன்னு ஆக்கிரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேற்று மற்றும் நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் நிவாஸ், ஹரிஷ். நேற்று திருமண நாள் கொண்டாடினோர் காயத்ரி தன்ராஜ், மலேசியா, கிரிஜா அவர்களுடைய அப்பா அம்மாவுக்கும் திருமண நாள். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நாங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.